வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துல விந்தை மனிதர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் பார்க்க போறோம். மூன்றாம் பருவத்துல முதல் பாடல் விந்தை மனிதர், இந்த தலைப்புல ஒரு பாடல் பாருங்க. இந்த பாடல் விந்தை மனிதர் அப்படின்னா காய்களையும் பழங்களையும் வைத்து ஒரு மனிதர் செய்து அந்த மனிதனை வைத்து ஒரு பாடல். முதல் பாருங்க, திராட்சை, பரங்கிக்காய், பீட்ரூட், பூசணிக்காய், மிளகாய், இது குடை மிளகாய், அடுத்தது மிளகாய், வேர்க்கடலை, கேரட், கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், புடலங்காய். இந்த காய்களை இதை வைத்து தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு பாடல் பாட போறோம். பாருங்க, இதனுடைய தலை பூசணிக்காயாகவும், இதனுடைய கைகள் புடலங்காயாகவும், இதனுடைய கை விரல்கள் வெண்டைக்காயாகவும், இதனுடைய மூக்கு மிளகாய், இதனுடைய கத்தரிக்காய் இதனுடைய காதுகள், வெள்ளரிக்காய் அதனுடைய கால்கள், உருளைக்கிழங்கு அதனுடைய உள்ளங்கை, தக்காளி பழம் அதனுடைய வாய், வேர்க்கடலை கால்களினுடைய விரல்கள், திராட்சை அதனுடைய கண்கள். சரியா? இதை வைத்துதான் ஒரு பாடல். கவனிங்க. இவர்தான் அந்த விந்தை மனிதர். பாருங்க, அந்த விந்தை மனிதர் இப்ப பார்த்தாலே எதை வைத்து அதனுடைய கைகளையும் கால்களையும் உடம்பு இந்த விந்தை மனிதரை எதை வைத்து உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இதை வைத்து ஒரு பாடல் பாடுவோமா? கவனிங்க. பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை ரெண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். இதுல பாருங்க, தலை பூசணிக்காய், பச்சை மிளகாய் மூக்கு, திராட்சை கண்கள், தக்காளி பழம் வாய். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை ரெண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். பரங்கிக்காய் உடம்பிலே புடலை ரெண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். இதுல பாருங்க, பரங்கிக்காய் அதனுடைய உடம்பு, புடலைங்காய் அதனுடைய இரண்டு கைகள், வெண்டைக்காய்கள் கை விரல்கள், வெள்ளரிக்காய் அதனுடைய கால்கள்.
அதான் பரங்கிக்காய் உடம்பிலே புடலை ரெண்டு கைகளாம், வெண்டை காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். அடுத்து பாருங்க, காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். காயையும் பழங்களையும் கொண்டு செய்த மனிதர் எவ்வளவு அழகா இருக்காரு தெரியுமா? அவர் நடனமாட போகிறார். வாங்க நம்ம எல்லாரும் பார்ப்போம். கவனிங்க, அதுதான் காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். இன்னொரு பாடலை பாடலாம், கவனிங்க. பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை ரெண்டு கண்களாம், தக்காளி பழவாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை ரெண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். நன்றி மாணவர்களே, நன்றி.